அல்லாஹுவின் திருப்பொருத்தத்தை பெறுவதற்காக தன்னுடைய உயிரையே தியாகம் செய்யக்கூடியவர்களும் மனிதர்களில் உண்டு. அல்லாஹ் இத்தகைய அடியார்கள் மீது மிகவும் கருணையுடையவன். நம்பிக்கையாளர்களே, நீங்கள் தயங்கிக் கொண்டிருக்க வேண்டாம். இஸ்லாமில் முற்றிலும் நுழைந்து விடுங்கள். இதனை தடை செய்யும் ஷைத்தானின் அடிச்சுவடுகளை பின்பற்றாதீர்கள். நிச்சயமாக அவன் உங்களுக்கு பகிரங்கமான எதிரியாவான். மனிதர்களே, சந்தேகத்திற்கிடமில்லாத தெளிவான அத்தாட்சிகள் உங்களிடம் வந்த பின்னும் நீங்கள் இஸ்லாமில் உறுதியாக இல்லாமல் நழுவி விடுவீர்களானால் உங்களை தண்டிப்பதில் நிச்சயமாக அல்லாஹ் மிகைத்தவனும் உங்களை எவ்விதம் நடத்த வேண்டும் என்பதை நன்கறிந்த நுண்ணறிவுடையவனுமாக இருக்கின்றான் என்பதை நீங்கள் உறுதியாக அறிந்து கொள்ளுங்கள். நபியே, இவ்வளவு தெளிவான வசனங்களையும் நிராகரிக்கும் அவர்கள் அல்லாஹுவும் மலக்குகளும் வெண்மேகத்தின் நிழலில் அவர்களிடம் வந்து அவர்களை அழித்து அவர்களின் வேலையை முடிப்பதை தவிர வேறெதையும் அவர்கள் எதிர்பார்க்கின்றனரோ? அவர்களுடைய எல்லா விஷயங்களும் மறுமையில் அல்லாஹுவிடமே விசாரணைக்கு கொண்டு வரப்படும்.